நான் படித்த இருவேறு உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு 2016 நான் எழுதின சிறுகதை தான் இந்த மானிட வேட்டை. இந்த கதையை ஷார்ட் ஃபிலிமாக எடுக்கலான்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ட்ரை பண்ணோம். பட் சில பல காரணங்களால் அப்போது ஷார்ட் ஃபிலிமாக இந்த கதையை எடுக்க முடியல. அந்த கதை தான் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்களுக்காக இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா, இது என்னோடய Audio Blog. இங்கே நான் எழுதின சிறுகதை, தொடர்கதை, பிளாக் போஸ்ட் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஆடியோ ஃபார்மேட்டில் கதை கேட்குறது பிடிக்கும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. மானிட வேட்டை சிறுகதை. இருட்டில் மூழ்கி இருந்தது அறை. கட்டில் பக்கத்தில் இருந்த பெரிய டிஜிட்டல் வாட்ச் மணி 10:20 என கூறியது. அந்த இரவு நேரத்தில் நிமிட நேர நிசப்தத்தை கூட விரும்பாதவன் போல் பேசினான் ஜன்னலோரம் நின்றிருந்த பரத். பயமா இருக்கு சித்தப்பா. இதே வார்த்தைகளை வேறு வேறு உடல் மொழியோடு முன்னமே அவன் சித்தப்பா என்றழைத்த மூர்த்தியிடம் பலமுறை கூறிவிட்டான். இதே வேறு சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை அவன் கூறியிருந்தால் தலையில் கொட்டி, டேய் எத்தனை தடவை அவனுக்கு நான் தைரியம் கொடுத்துட்டு இருக்குது, சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேன் என கேட்டிருப்பான். ஆனால் இப்போது அப்படி நடந்து கொண்டால் வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் பானை உடைந்த கதையாகிவிடும் என்று பொறுமை காத்தான் மூர்த்தி. டே பரத், எத்தனை தடவை அவனுக்கு சொல்கிறது, உன்னோட பயம் தேவையில்லாதது. இந்த பிஸ்னஸ் இங்கே கடல் மாதிரிடா. நாமெல்லாம் சொரா மீன்களுக்கு வேலை செய்கிற சின்ன மீனுங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அந்த சொராங்க பார்த்துக்கும் என்றான் மூர்த்தி. போலீஸை நினச்சாதான் என்று இழுத்தான் பரத். டேய், நான் சொன்ன சொரா எல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறவங்களையே ஆட்டி படைக்கிற அதிகாரம் படைச்சவங்க தான்டா. நீ தேவையில்லாததை நினச்சி கவலைப்படாமல் ஆக வேண்டிய வேலையை பாரு என்றபடி முதுகுக்கு தலையணையை முட்டு கொடுத்து சரியாக அமர முயற்சித்தான் மூர்த்தி. திடீரென நினைவு வந்தவனாக, ஆ மறந்துட்டேன் பாரு என எழுந்து விளக்கை போட்டு கட்டிலுக்கு வலப்புறம் இருக்கும் கபோர்டில் இருந்து வாசனை திரவியம் போன்ற ஒரு புட்டியை எடுத்தான். இந்தா மயக்க மருந்து, சரியா 12 மணிக்கு மேலே அவங்க தூங்குற ரூமுக்குள்ளே போ, வேலையை முடி, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் என்றான் மூர்த்தி. அதை ஒருவித உற்சாகமின்மையின்றி வாங்கி கொண்டான் பரத். சித்தப்பா, அவங்களை இன்றைக்கே கொன்னுடுவாங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. புரோக்கருக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அவங்க மயக்கமானதும் அவனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டோம்னா வண்டியில் வந்து அவனோட ஆளுங்க தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எப்படி கொல்லுவாங்க, பார்ட்ஸ் எவ்வளோக்கு விற்பாங்க, அதை பற்றி எல்லாம் புரோக்கருங்க பேச மாட்டாங்க. ஆனால் நமக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அடுத்த நாளே பிளாக் மணியாக வந்து சேர்ந்துடும். அதுதான் பிஸ்னஸ் என விளக்கம் கொடுத்தான் மூர்த்தி.
ம் சரி சித்தப்பா என கூறியபடி கட்டில் அருகே இருந்த டேபிள் மீது அந்த புட்டியை வைத்துவிட்டு மூர்த்தியின் இடது பக்கம் படுத்தான். கொஞ்ச நேரம் தூங்கு, நான் 12 மணிக்கு மேலே எழுப்பி வர்றேன் என்றான் மூர்த்தி. இருவரும் கண்களை மூடினர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பரத் பெசன்ட் நகர் பீச் போகாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு சம்பாஷணை இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. நண்பன் ஒருவனை பார்ப்பதற்காக அன்று பீச் சென்றிருந்தான் பரத். டேய் எங்கடா இருக்க? என்ன இனிதான் வீட்டிலேருந்து கிளம்ப போறியா? டேய் எப்படா வரேன்னு சொன்ன? நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணாத போதே நினச்சேன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன்னு. சரி நான் கிளம்புறேன். டேய் போடா, இனிமேலாம் வெயிட் பண்ண முடியாது, பாய் என பேசிக்கொண்டே ஃபோனை அணைத்து பாக்கெட்டில் வைக்கப் போகும்போதுதான் கவனித்தான் அங்கே பீச் மணலில் அமர்ந்திருந்த கணேஷ், கோகுல், முரளி, விக்னேஷ் ஆகியோரை. அந்த 4 பேரும் பரத்துடன் அவர்களின் சொந்த ஊரான விழுப்புரம் அருகே ஒரே பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்தவர்கள். பரத் அந்த பள்ளியில் டிசி வாங்கி கொண்டு வந்த பின்பு பிள்ளை இல்லாத சித்தப்பா மற்றும் சித்தி வீட்டில் தங்கி படித்து கொண்டிருக்கிறான். டேய் நீங்களாம் எப்படா சென்னைக்கு வந்தீங்க, எப்படி இருக்கீங்க என விசாரித்தான் பரத். டேய் பரத் நல்லா இருக்கோண்டா, வண்டலூர் பக்கத்தில் இருக்க காலேஜில் தான் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருக்கோம். நீ எப்படா இருக்க, எங்கே படிக்கிற என்றான் கணேஷ் அனைவரின் சார்பாக. சூப்பர்டா, நான் லயோலாவில் விஸ்காம் படிக்கிறேன்டா, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க என்ற பரத்தின் கேள்விக்கு ஹாஸ்டலில் தான்டா, நீ எங்கடா தங்கியிருக்க என்றான் கோகுல். நான் 8வது முடித்து டிசி வாங்கிட்டு வந்ததுலேருந்து சென்னையில் எங்கள் சித்தப்பா வீட்டில் தங்கி தாண்டா படிச்சிட்டு இருக்கேன் என்றான் கணேஷ். ஓ ஓகேடா என்றான். சரி எங்கேயும் போகிற பிளான் இருக்கா உங்களுக்கு? இல்லைடா. ஏன்? நான் வீட்டுக்கு தான் கிளம்புறேன், வாங்க நீங்களும், பக்கத்தில் தான் எங்கள் சித்தப்பா வீடு, வந்துட்டு போங்க. இல்லைடா நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே எங்கள் சுற்றிட்டு கிளம்பிடுவோம், இன்னொரு நாள் வரேன்டா என முந்திக் கொண்டு பதில் கொடுத்தான் கோகுல். டேய் வாங்கடா, நம்ம ஊர் பசங்கன்னு உங்களை கூட்டிகிட்டு போனால் எங்கள் சித்தப்பாவும் சந்தோஷப்படுவார், வாங்க என பரத் வற்புறுத்தவும் நால்வரும் பார்வையால் கலந்து பேசி சரி என பரத்திடம் சொல்லிவிட்டு ஷேர் ஆட்டோ பிடிக்க அவனோடு சேர்ந்து பீச் மணலில் இருந்து ரோடு நோக்கி நடந்தனர். காலிங் பெல்லை அழைத்துவிட்டு வாசலில் 4 பேரோடும் காத்திருந்தான் பரத். சில நொடிகளின் காத்திருப்புக்கு பின் கதவை திறந்தார் மூர்த்தி. பரத்தை மட்டும் எதிர்பார்த்த மூர்த்திக்கு உடன் இருந்த 4 பேரும் குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். மூர்த்தியின் முகத்தில் எழுந்த கேள்விக்குறியை பார்த்ததும், சித்தப்பா இவங்க நம்ம ஊர்க்கார பசங்க, என் கூட ஸ்கூலில் 8வது வரைக்கும் படித்தாங்க என அறிமுகப்படுத்தினான் பரத். சட்டென முகம் பிரகாசமாகி, ஓ அப்படியா, வாங்கப்பா உள்ளே வாங்க என்றார் மூர்த்தி. உள்ளே வந்த நால்வரும் வீட்டை பார்த்துவிட்டு வாய் பிளந்தார்கள். விலை அதிகம் போல் தெரிந்த சோஃபா, ஹாலில் மாட்டியிருந்த பெரிய சைஸ் LED TV, பல பல டைல்ஸ் தரை, டியூப்ளெக்ஸ் டைப் வீடின் உள்ளமைப்பு ஆகியவற்றை பார்த்ததும் இவன் சித்தப்பா செம்ம டப்பு பாட்டி போல என மனதுக்குள் நினைத்து கொண்டான் கணேஷ். அவர் அப்புறம் சொல்லுங்கள், என்ன படிக்கிறீங்க என்றார். இங்கே தான் சார், வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கிறோம், ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறோம் என அவர் கேட்கும் முன்பே தங்குமிடம் குறித்தும் தகவல் கொடுத்தான் கணேஷ். சரி சரி, எதுவும் சாப்பிட்றீங்களா என்றார் மூர்த்தி.
ஆ சாப்பிட்டோம் சார் என்றான் கோகுல். சரி இருங்க, டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் என எழுந்தவரை, இல்லை பரவாயில்ல சார், அதெல்லாம் வேணாம் என தடுக்க முயன்றான் கணேஷ். என்னப்பா நம்மூர்கார பசங்களாக இருக்கீங்க, ஒரு டீ கூட கொடுக்காம எப்படிப்பா உங்களை அனுப்ப முடியும், இருங்க வரேன் என கூறிவிட்டு எழுந்து சமையலறை சென்றார் மூர்த்தி. அவர் சமையலறைக்குள் நுழையும் வரை அமைதியாக இருந்த கணேஷ் மூர்த்தி கண்ணிலிருந்து மறைந்ததும் பரத்தை நோக்கி, டேய் என்னடா உங்கள் சித்தப்பா டீ போடுறேன்னு போகிறாரு, உங்கள் சித்தி இல்லை என்றான். இல்லைடா, சித்தி இறந்து 2 வருஷம் ஆச்சு, கேன்சர். சித்தப்பா காப்பாற்ற எவ்வளோ ட்ரை பண்ணார், பட் முடியலை. ஓ, அப்போ சமையலுக்கு ஆள் வச்சுக்கலாம்ல, உங்கள் சித்தப்பா தான் வசதியானவராக தெரிகிறாரே. ஆள் வச்சுருந்தோண்டா, ஒரு அம்மா தான் கொஞ்ச நாளாக சமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அம்மா சமையல் சாமான், டம்ளர், ஸ்பூன்னு திருடி சித்தப்பா கிட்ட மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் சித்தப்பா யாரையும் நம்பி வேலைக்கு சேர்த்துக்கல. முடிஞ்சால் நாங்கள் சமைப்போம், இல்லைனா ஹோட்டல் தான். சரி, உங்கள் சித்தப்பா என்ன வேலை செய்கிறாரு? ரியல் எஸ்டேட்டா? ஏண்டா வீடு செம்மையாக இருக்கே அதுதான் என்றான் கணேஷ். மூர்த்தி டீ ட்ரையோடு வரவும் கணேஷ் பேச்சை நிறுத்தி கொண்டான். எல்லோரும் டீ சாப்பிட்டபடி கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஒரு மணி நேர உரையாடல்களுக்கு பிறகு மூர்த்தியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். பரத் அவர்களோடு மெயின் ரோடு வரை வந்து எல்லோரிடமும் அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டு ஷேர் ஆட்டோ பிடித்து அனுப்பி வைத்தான். அன்று இரவு சிகரெட் பிடித்தபடி மொட்டை மாடியில் இலக்கற்ற பார்வை பார்த்தபடி நின்றார் மூர்த்தி. அப்போது அவரை தேடிக்கொண்டு ஷார்ட்ஸ் முண்டாபனியன் சகிதம் அங்கே வந்தான் பரத். என்ன சித்தப்பா, ஏதோ பயங்கரமான யோசனையில் இருக்கீங்க போல என்றான் பரத். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா என கூறிவிட்டு அமைதியாகிவிட்டார் மூர்த்தி. தீவிரமான யோசனை போல என மனதுக்குள் நினைத்து கொண்டு தன் மொபைலை எடுத்து நோண்டத் தொடங்கினான் பரத். சில நிமிட இடைவெளிக்கு பிறகு மூர்த்தியே பேச்சை தொடங்கினார். பரத், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்களே அந்த பசங்க, அவங்களோட அப்பா எல்லாம் என்ன வேலை பண்ணுறாங்க? கணேஷ் அப்பா மளிகை கடை வச்சிருக்கிறாரு, கோகுல் அப்பா கவர்மெண்ட் பஸ் டிரைவர், முரளி அப்பா ஏதோ கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார், விக்னேஷ் அப்பா நகை வேலை. ஏன் சித்தப்பா, அவங்களுக்கு வேறு யாராவது பெரிய கான்டாக்ட்ஸ் இருக்கா? ஏதாவது அரசியல்வாதி அந்த மாதிரி? அந்த மாதிரியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை சித்தப்பா. ஏன் கேட்குறீங்க? இல்லை, ஒரு சின்ன யோசனை. என்ன சித்தப்பா? சுடுகாட்டில் இருந்து எலும்பு எடுக்கிற பிஸ்னஸில் எல்லாம் 40,000 50,000 மேலே எதுவும் தேர்றதில்ல, பாதி புரோக்கருக்கே போயிடுது. அதுக்கும் நீங்கள் கேட்டதுக்கும் என்ன சித்தப்பா சம்மந்தம்? இல்லைடா, உயிரோட ஒருத்தரோட மார்க்கெட் வேல்யூ 1.5 கோடி ரூபா, நமக்கு எப்படியும் 50 லட்சம் கிடைக்கணும் புரோக்கர் சொன்னான். கொஞ்சம் லம்பாக பார்த்துட்டு செட்டில் ஆகலாம்னு பார்க்குறேன். அதுக்கு இன்றைக்கி வந்தாங்களே அந்த 4 பசங்க, அவங்கள தூக்கினா என்ன? இது கேட்டதும் அதிர்ந்து விட்டான் பரத். சித்தப்பா, அவங்க நம்ம ஊருக்கார பசங்க சித்தப்பா, அதுவும் இல்லாமல் என் கூட படித்த பசங்க. கூட தானே படித்தாங்க, ஒன்றும் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைல்ல? தயக்கத்துடன் இல்லை என்றான் பரத். அப்புறம் என்ன, உனக்கே தெரியும் உன் சித்தி ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு. அதை சமாளிக்கத்தான் சுடுகாட்டில் இருந்து எலும்புகளை திருடி விற்கிற தொழிலுக்கு வந்தேன். வேறு யாரையும் நம்ப முடியாமல் தான் உதவிக்கு உன்னையும் உள்ளே இழுத்தேன். ரியல் எஸ்டேட் முன்ன மாதிரி இல்லை பரத், இப்படியே எலும்பு திருடுற வேலையும் ரொம்ப நாள் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் பெருசாக பண்ணிவிட்டு வர பணத்தை வச்சு அப்படியே ஏதாவது ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பித்து செட்டில் ஆகிடுவோம். என்ன சொல்கிற?
பரத் அமைதியாக இருந்தான். மூர்த்தி முதலில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மட்டுமே செய்து வந்தான். அதில் நல்ல வருமானம் பார்த்து கொண்டிருந்தான். சொந்த வீடு, கார் என சொகுசு வாழ்க்கை கிடைத்தது. இதில் கிடைக்கும் வருமானத்தால் உள்ளே நுழைந்த பலரின் வருகை மூர்த்தியின் வருமானத்தை பாதித்தது. அதோடு கேன்சரால் பாதிக்கப்பட்ட மூர்த்தி மனைவியின் மருத்துவ செலவும் சேர்ந்து கொள்ள இருந்த பேங்க் பேலன்ஸ், கார் என்று ஒவ்வொன்றாக கரைந்தது. அப்போது பழக்கமான ஒருவன் ரெட் மார்க்கெட் என அழைக்கப்படும் உடல் உறுப்பு திருட்டு, எலும்பு திருட்டு ஆகியவற்றில் கிடைக்கும் வருமானம் பற்றி சொல்லவும் மூர்த்திக்கு அதன் மேல் ஒரு ஆர்வம் வந்தது. கிறித்துவ முஸ்லிம் கல்லறையில் இருந்து திருடப்படும் எலும்புகள் பூட்டானில் உள்ள புத்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு சடங்கு பயன்பாட்டு பொருட்கள் செய்வதற்கும் புல்லாங்குழல் செய்வதற்கும் உச்சந்தலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டு பிரார்த்தனை கிண்ணங்கள் செய்வதற்கும் உபயோகப்படுவது குறித்து அறிந்து கொண்டான். கல்லறை திருடர்களுக்கு எதிராக குறிப்பிட்ட சட்டமேதும் இல்லை என மூர்த்திக்கு தெரிந்தவன் சொல்லவும் முதலில் மற்றவர்களோடு சேர்ந்து எப்படி செய்கிறார்கள் என பார்த்து கொண்டான். பிறகு நம்பிக்கையான ஆள் வேண்டி 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த பரத்தை தன்னோடு சேர்த்து கொண்டான். பரத்துக்கு முதலில் மூர்த்தி எதற்காக இந்த எலும்புகளை எடுக்கிறான் என்று புரியவில்லை. பிறகு அவனிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். அதன் பின் எந்த எலும்புக்கூடுகளை பார்த்தும் அவன் பயந்ததில்லை. அவனுடைய பள்ளியில் உயிரியல் ஆய்வகத்தில் இருக்கும் எலும்புக்கூடும் கூட தன் சித்தப்பாவை போல் யாரோ ஒரு எலும்பு திருடனால் திருடப்பட்டதாக இருக்கும் என்று அதனை பார்க்கும் போதெல்லாம் நினைத்துக் கொள்வான். இதில் மண்டையோடு சேதமடைந்திருந்தால் ஒரு விலை, சேதமடையாமல் இருந்தால் ஒரு விலை, புரோக்கர் கமிஷன் என சொற்பமான அளவிலே மூர்த்திக்கு பணம் கிடைத்தது. அந்த புரோக்கர் ஒரு நாள் முழுசா உயிரோடு இருக்கிற திடமான ஆளா கொடு, உனக்கு முழுசா 50 லட்சம் தரேன், மார்க்கெட்டில் அவ்வளோ டிமாண்ட் என சொல்லி வைத்திருந்தான். மதியம் அந்த 4 பேரையும் பார்த்ததும் புரோக்கர் சொன்ன வார்த்தைகள் மூர்த்தியின் மனதில் ஓட ஆரம்பித்தது. அதனால் பரத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தான். பரத்தின் அமைதி அவன் கிட்டத்தட்ட சம்மதித்து விட்டான் என்ற முடிவுக்கே மூர்த்தியை அழைத்துச் சென்றது. பரத், எனக்குன்னு உன்னை விட்டால் யாருடா இருக்கா? எனக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் உனக்கு தான். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன் கூட சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக இந்த ஒரு காரியம் மட்டும் பண்ணுடா என்றான் மூர்த்தி. மூர்த்தி எதிர்பார்த்ததைப் போலவே இந்த வார்த்தைகளை கேட்டு இலகினான் பரத். சரி சித்தப்பா, என்ன பண்ணணும் சொல்லுங்க என எவ்வித உணர்ச்சி வெளிப்பாடுமின்றி கூறினான் பரத். இப்போதாண்டா நீ என் புள்ள. ஒன்றும் இல்லை, அவனுங்க நம்பர் இருக்குல்ல? இருக்கு சித்தப்பா. புதன்கிழமை போல் அவனுங்களுக்கு ஃபோன் பண்ணு. சனிக்கிழமை நைட் வீட்டுக்கு சாப்பிட நான் வர சொன்னேன்னு சொல்லு. அவனுங்க வந்ததும் நைட் சாப்பிட்டு இங்கேயே தங்க சொல்லுவோம். அவனுங்க தூங்குனதும் மயக்க மருந்து ஸ்ப்ரேவை ஒவ்வொருத்த முகத்துலையும் அடித்து விட்டுடு. மீதியை நான் பார்த்துக்கிறேன், சரியா? அதுக்கு பதிலாக சாப்பாட்டில் மயக்க மருந்து கலந்துட்டா நாம் சாப்பிடாமல் இருந்தால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடாதா? அதுதான். சரி சித்தப்பா. அவங்களுக்கு கால் பண்ணும்போது டெலிஃபோன் பூத்தில் இருந்து கால் பண்ணு. சப்போஸ் அவங்க காணோம்னு போலீஸ் என்கொயரி வந்தால் மொபைலுக்கு வந்த கால்ஸ் தான் ஃபஸ்ட்டு ட்ரேஸ் பண்ணுவாங்க, சரியா? சரி சித்தப்பா என்றான். சொன்னதை அப்படியே செய்தான் பரத். 4 பேரும் சாப்பிட்டு விட்டு பக்கத்து அறையில் தூங்கச் சென்றார்கள். அவர்கள் திட்டம் தீட்டி வைத்திருந்த நாள் இரவுதான் இருவரும் சம்பாஷணை நடத்தினார்கள். 12 மணிக்கு மேல் ஆகட்டும் என மூர்த்தி அலாரம் வைத்துவிட்டு சற்று கண்ணயர்ந்தான்.
இருட்டை அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டிருந்தது. 11:30 என அங்கிருந்த டிஜிட்டல் வாட்ச் காண்பித்த நேரம் டங் டங் என அந்த அமைதியை கிழிக்கும்படியான ஒலிகள் இரண்டு முறை சுவர்களில் பட்டு அதிர்ந்தது. தூங்கிக் கொண்டிருந்த பரத், மூர்த்தி இருவரின் தலைகளில் பட்ட இரும்பு கம்பிகள் எழுப்பிய ஒலிகள்தான் அவை. ஆ என அலற முடியாதபடி இருவரின் வாயும் தலையணை கொண்டு அடைக்கப்பட்டு கொண்டிருந்தன. என்ன நடக்கிறது என அவர்கள் கிரகிப்பதற்குள் மீண்டும் ஒரு முறை இருவரின் தலைகளையும் பதம் பார்த்தன அந்த இரும்பு கம்பிகள். இருந்த அழகான வாட்ச் எழுத்துக்கள் இரத்தத்தால் மொத்தமாக மறைக்கப்பட்டன. அவர்கள் அவைகள் ஆகிவிட்டார்கள் என தெரிந்ததும் வாய் மூடிய தலையணையை எடுத்தார்கள் முரளியும் விக்னேஷும். கணேஷ், கோகுல் இருவரும் மூச்சை பரிசோதித்துவிட்டு ஆசுவாசமானார்கள். நால்வரும் மாறி மாறி ஒரு முறை பார்த்து கொண்டார்கள். எல்லோர் முகத்திலும் நினைத்ததை சாதித்த பெருமிதமும் இனம் புரியாத மெல்லிய பயமும் இழையோடியது. பள்ளிக்காலம் முழுவதும் சிறிய ஊரில் கழித்த அவர்களுக்கு உடன் படித்த மாணவர்கள் தங்களிலிருந்து பெரிதாய் வித்தியாசப்படுவதை அவர்கள் உணரவில்லை. ஆனால் சென்னையில் கல்லூரி சேர்ந்த அவர்களுக்கு உடன் படித்த மாணவர்களின் branded shirt, pant, costly shoe, bike, smart phone போன்ற ஹைஃபை வாழ்க்கை ஒருவித தாழ்வு மனப்பான்மையையும் தங்களால் இப்படி வசதியாக இருக்க முடியவில்லையே என்ற ஏக்கமும் மனதை பிராண்டியது. வார விடுமுறையில் பெரிய பெரிய ஷாப்பிங் மால் சென்று வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துவிட்டு வருவதும், தியேட்டரில் படம் பார்க்கச் சென்றால் பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவதற்கு கூட 100 முறைக்கும் மேல் யோசிக்க வேண்டி இருப்பதும் வசதி வாய்ப்பின் மேல் அவர்களுக்கு ஒருவித போதையை ஏற்படுத்தி இருந்தது. அது குறித்து ஒரு முறை விசனப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் பெசன்ட் நகர் பீச்சில் இவர்களை பார்த்து வீட்டுக்கு அழைத்து வந்தான் பரத். மூர்த்தியின் வசதியான வீடும் அவர்கள் இருவர் மட்டுமே இருக்கிறார்கள் என்ற காரணமும் கணேஷை வேறு மாதிரி யோசிக்க வைத்தது. அந்த யோசனையை மறுநாள் மாலை அவன் 3 பேரிடமும் சொல்லும்போது முதலில் பதறி போனார்கள் எல்லோரும். நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படியும் பரத் சித்தப்பா இருக்கிற வசதியை பார்த்தா பணம் நகைன்னு நிறைய தேரும். எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு வாரம் லீவ் போட்டு நம்ம ஊருக்கு போயிடுவோம். அப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஒரு மாதம் கழித்து இருக்கிற பணத்தை வச்சு நாம் ஆசைப்படுறதை வாங்கிக்கலாம், என்ன சொல்கிறீங்க என்றான் கணேஷ். மற்ற மூவருக்கும் கொலை செய்வதில் பிரச்சனை இல்லை, மாட்டிக்கொள்ளாமல் எப்படி கொலை செய்வதில் என்பதில்தான் பிரச்சனை. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, பக்காவா நான் ஒரு பிளான் சொல்கிறேன் என்றான் கணேஷ். இப்படி இவர்கள் முடிவு செய்திருந்த 2 நாள் கழித்துதான் பரத் அவர்களை சனிக்கிழமை வீட்டுக்கு சாப்பிட வரும்படி டெலிஃபோன் பூத்திலிருந்து தொடர்பு கொண்டான். அவனுடைய ஃபோனில் இருந்து அழைக்காமல் பூத்திலிருந்து அழைத்தது அவர்களுக்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. கணேஷ் சுலபமாக பிளான் செய்தான். அவர்கள் வீட்டில் சாப்பிடுவது, சாப்பிட்டு விட்டு தூங்கச் செல்வது, ஆனால் தூங்காமல் விழித்திருந்து அவர்கள் தூங்கிவிட்டார்கள் என உறுதி செய்து கொண்டு பையில் வைத்திருக்கும் ஒரு அடி நீள இரும்பு கம்பிகள் கொண்டு இருவர் தலையில் அடிக்க, சத்தம் போடாமல் இருக்க இருவர் தலையணை கொண்டு வாயை மூடிக்கொள்ள வேண்டும். பிறகு பீரோவில் இருக்கும் பணம் நகை எடுத்துக்கொண்டு நடந்து 4 தெரு தள்ளி வந்து ஆட்டோ அல்லது இரவு நேர பேருந்து பிடித்து கோயம்பேடு அல்லது எக்மோர் ரயில் நிலையம் சென்று ஊரை நோக்கி கிளம்புவது. அவ்வளவே.
கணேஷின் திட்டம் இம்மி பிசகவில்லை. 4 லட்சம் ரூபாய் பணமும் 18 பவுன் நகையும் எடுத்துக்கொண்டு நடந்து மெயின் ரோடு வர கோயம்பேடு செல்லும் இரவு நேர பேருந்து வந்தது. மூர்த்தியின் திட்டத்திற்கும் கணேஷின் திட்டத்திற்கும் மௌன சாட்சியாயிருந்த இரவு கொஞ்சம் கொஞ்சமாய் கரைந்து கொண்டிருந்த போது 4 பேரும் விழுப்புரத்தை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். முற்றும்.